அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில் ஒரு பல்துறை வித்தகரை சந்திக்க இருக்கிறோம். ஒரு கவிஞர், ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர், வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு தியான இதில் வந்து தலைவராக இருக்காங்க, ஒரு பேராசிரியர். ஆனால் அப்போ பாடகர்னு கூட கொஞ்சம் பழைய பாடகர்னு கொஞ்சம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் என்னெல்லாம் சொல்கிறேன்னு தெரியல. நம்ம சார் நாகப்ப பிள்ளை சார் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். இன்னும் அவங்கள சந்திக்க பேசும்பொழுது தான் நீ என்னெல்லாம் திறமைகள் வெளிப்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சூர்யா.
சார், அதாவது கற்றது கையளவுன்னு சொல்கிறோம், கல்லாதது உலக அளவுன்னு சொல்கிறோம். நேற்றை கூட நீங்கள் பேசும்பொழுது இந்த சுதந்திர தினத்துக்கும் அந்த குடியரசு தினத்துக்குள்ள வேறுபாடை வந்து அழகாக சொன்னீங்க. அதை பற்றி நம்மளோட நேயர்களும் கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டியது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது 1947 ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம். அதுவரை இந்தியா என்பது இங்கிலாந்து நாட்டினுடைய அடிமை நாடாக இருந்தது. நம்முடைய தலைவர்களுடைய போராட்டத்தினால நம்ம சுதந்திரம் அடைந்தோம். அந்த சுதந்திரம் அடைந்ததை கொண்டாடும் வகையில் கொண்டாடக்கூடியது தான் சுதந்திர தினம், விடுதலை திருநாள்னு தமிழில் சொல்லலாம். அன்னைக்கு கொடி ஏற்றும் போது என்ன செய்வாங்கன்னா, கொடி வந்து அந்த கொடியை கீழே தான் வச்சுருப்பாங்க, வச்சு மேலே ஏற்றுவாங்க. அதை ஆங்கிலத்தில் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங்னு சொல்லுவாங்க. மேலே ஏற்றி அதுக்கு பிறகு அந்த கொடி பறக்க ஆரம்பிக்கும். இது வந்து சுதந்திர தினத்துக்கு ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங். 3 வருடம் கழித்து ஜனவரி 26 1950 அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் எழுதப்பட்ட அரசியல் சாசனம் நம்முடைய பாராளுமன்றத்தில் பாஸ் ஆச்சு. அன்னையிலேருந்து இந்தியா குடியரசானது. குடியரசுனா என்ன அர்த்தம்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த நாட்டை ஆளும். அப்போ மக்களாட்சி, அதற்கு அடையாளமாக கொண்டாடப்படுவது தான் குடியரசு தினம். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே கொடி மேலே தான் கட்டி வச்சுருப்பாங்க, கீழே இருந்து மேலே போகாது, மேலே தான் இருக்கும். அந்த பிரசிடென்ட் ஜனாதிபதி வந்து அல்லது மாநிலத்தில் கவர்னர் வந்து அந்த நாட்டை அவிழ்த்த உடனே அங்கிருந்து பூவாட்டு சொரியும். இப்போ ஹெலிகாப்டர்லேயும் பூலாம் போடுறாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் அன்ஃபர்லிங் அப்படிம்பாங்க. பட்டொளி வீசி பறக்கிறது. நாங்கள் ஏற்கனவே மேலே தான் இருக்கோம், சுதந்திரமாக தான் இருக்கோம், இன்னையிலேருந்து பறக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது எங்கள் நாடு எங்கள் மக்களால் ஆட்சி செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான். ஏன்னா இந்தியாவில் உள்ள இன்னைக்கு 140 கோடி மக்கள் இருக்காங்க, 90 கோடி பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 90 கோடி பேரும் தான் முடிவு பண்ணுறாங்க யார் என்ன ஆளணும்னு. அது ஒரு பெரிய, it is the biggest democracy. ஏன்னா அமெரிக்கா நாடு நம்மளோட 3 மடங்கு பெருசு.
ஆனால் அமெரிக்காவில் மக்கள் தொகை 35 கோடி தான். நம்மள்ட்ட வாக்காளர்களே 90 கோடி. அதனால் உலகத்திலேயே சைனா நம்மளோட மக்கள் தொகை கூடின நாடு தான். டெமோக்ரஸி இல்லை, ஒரு கட்சி ஆட்சி. இங்கே எத்தனை பேர் வேணாலும் கட்சி தொடங்கலாம், எத்தனை பேர் வேணாலும் எலெக்ஷன் நிற்கலாம். ஆகவே அதை கொண்டாடக்கூடிய நாள் தான் குடியரசு நாள். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இதுதான்.
இதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, சுதந்திர தினத்துக்கு வந்து நம்ம மாநில முதலமைச்சர்கள் கொடியேற்றுறாங்க, மற்ற குடியரசு தினத்துக்கு கவர்னர் கொடியே. இதில் வந்து முதலமைச்சர்களுடைய பங்கு எப்படி வந்தது இந்த இடத்துல?
ஒரு 1972 வரை எப்படி இருந்ததுன்னா, அங்கே இந்தியாவினுடைய மூத்த குடிமகன் ஜனாதிபதி தான் ரெண்டுக்குமே கொடியேற்றுவார். அதே மாதிரி ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் தான் மாநிலத்தில் கொடியேற்றிட்டு இருந்தாங்க. கலைஞர் முதலமைச்சர் ஆன உடனே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு அந்த உரிமையை கொடுக்கணும்னு சொல்லி அதை 1974 பிரித்து சுதந்திர தினத்திற்கு முதலமைச்சர் கொடியேற்றுவார், குடியரசு தினத்துக்கு ஆளுநர் கொடியேற்றுவார். அப்போ முதலமைச்சர் கொடியேற்றலாம் அப்படிங்கிற உரிமையை வாங்கி தந்தது தமிழ்நாடு தான்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்னென்னா, அந்த அரசாங்க சீலில் வந்து ஒரு கோவில் கோபுரம் ஒன்று இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அந்த கோவில் கோபுரத்தை பற்றிய ஒரு சின்ன ஒரு விளக்கம் தாங்களேன்.
அதாவது தமிழ்நாடு அரசனுடைய இலச்சினைன்னு தமிழில் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் எம்ப்ளம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு கோபுரம் இருக்குது. அப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இது ஒரு மதம் சார்ந்த சிம்பலோன்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக அது மதம் சார்ந்த சிம்பல் இல்லை, அது வந்து ஒரு இனம் சார்ந்த சிம்பல். அது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலினுடைய கோபுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுங்கிறது திராவிட நாகரிகத்தினுடைய எடுத்துக்காட்டு. அந்த காலத்தில் வாழ்ந்த திராவிடர்கள், தென்னிந்தியாவில் வாழ்ந்த திராவிடர்கள், தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் எல்லாம் சேர்ந்ததான் திராவிட இனம். இவங்க வந்து எப்படி இவ்வளவு ஒரு ஆர்கிடெக்சரும் இவ்வளவு அற்புதமான கலை நயத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக 1949 தமிழ்நாடுடைய இலச்சினையாக இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்தை கிருஷ்ணராவ்னு சொல்லக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ஒரு ஓவியர் வரைஞ்சார். அந்த கோபுரத்தை வரையணும், எவ்வளோ பெரிய கோபுரம், அதை வரைஞ்சார். அது தமிழ்நாடு அரசு தன்னுடைய இலச்சினையாக வைத்து கொண்டது. ஆகவே அது ஒரு கோபுரம் கோயில் என்று பார்ப்பதை விட திராவிட நாகரிகத்தினுடைய ஒரு அடையாளமாக அதை பார்த்தது. திருப்பி கலைஞர் முதலமைச்சர் ஆன பிறகு, அண்ணா முதலமைச்சர் ஆன பிறகு இவங்கெல்லாம் வந்து அந்த கோயில் நம்பிக்கை இல்லாதவங்க, அதனால் அந்த சிம்பலை எடுத்துருவாங்களோன்னு நினச்சாங்க. ஒரு பேச்சு வந்தது. ஆனால் கலைஞர் சொன்னார், கோபுரம் கோயிலுங்கிறதை தாண்டி இது திராவிட நாகரிகத்தினுடைய அடையாளம், இதுவே தொடரும்ட்டார். இன்னைக்கும் அதுதான் தொடர்ந்துட்டு இருக்கு.
அருமையாக சொன்னீங்க. நிறைய அரசியல் ரீதியான தமிழக அரசியல் வாழ்வியலை பற்றி அழகாக சொன்னீங்க. இன்னொன்று என்னென்னா, நிறைய அந்த வாழ்க வளமுடனுடைய அந்த தியான இதில் ஆசிரியராக இருக்கீங்க, தலைவராக இருக்கீங்க. இப்போ நிறைய பேர் இறைவனை பற்றி வந்து புரிதல் வந்து சில விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் மாறுபடும். உங்களுடைய பார்வையில் வந்து இறைவனை பற்றிய புரிதல் வந்து எப்படி எங்கிட்ட கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, உலகம் தோன்றிலிருந்தே மனிதன் வந்து எதையோ தேடி அலைகிறான். ஏன்னா தனக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறான். சூரியன் டெய்லி காலையில் வருது, சந்திரன் சாயங்காலம் வருது, சூரியன் சாயங்காலம் அடைஞ்சிருது, மழைக்காலம் வருது, பனிக்காலம் வருது, இயற்கையில் எல்லாம் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறான். இவனுடைய அறிவினுடைய வளர்ச்சி அதை சிந்திக்குது. மனிதனுடைய சிந்தனை வந்து சிந்திச்சு இதெல்லாம் எதனால நடக்குது, இதெல்லாம் யார் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான். அதில் ஞானிகள் ஆழ்ந்து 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 சிந்தித்து கண்டுபிடித்தது தான் எல்லாவற்றுக்கும் மூலமாக ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலுக்கு பேர் இறை ஆற்றல். அந்த இறை ஆற்றல் தான் எல்லாமாகவே இருக்கிறது. There is only one God இல்லை, there is only God. ஒரு கடவுள்னு சொல்லுது கூட தவறு தான். கடவுள் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கார். எல்லாமே மனிதர்களாக இருக்கட்டு, புல் பூண்டாக இருக்கட்டு, அகிரிணையாக இருக்கட்டு, விலங்குகளாக எல்லாமே அந்த இறையாற்றலினுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, உருமாற்றம். இந்த இறையாற்றல் தான் நாம வந்திருக்கிறது. ஆகவே இறை நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா சூரியன் இருக்குன்னு நீங்கள் நம்பணுமா? நம்ப வேண்டிய அவசியம் இல்லையே. சூரியனை நீங்கள் பார்க்குறீங்களே, அப்போ இறையாற்றல் தான் இந்த பிரபஞ்சத்தை பார்த்தாலே தெரியுது. தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்குது, மாங்காய் மரத்தில் மாங்காய் காய்க்குது. இது எல்லாமே எப்படி நடக்குது? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு திருடனை பிடிச்சான்னா இடதுகை பெருவிரல் ரேகையை வாங்கி வச்சுவிடுவோம். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போனால் இடதுகை கையெழுத்து போட்டாலும் இடதுகை பெருவை. ஏன் வாங்குறாங்கன்னா, இந்த பூமியில் 26 லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்த எந்த மனிதனுக்கும் இதே மாதிரி உன்னை மாதிரி கிடையாது, இனிமேல் பிறக்கக்கூடியவனுக்கும் இதே மாதிரி கிடையாது, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவனுக்கும் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன். ரேஷன் கடையில் போய் வைக்கிறோம், உங்களுக்கு பதில் உங்கள் ஒய்ஃபு கைரேகையை வச்சா சாமானம் தரமாட்டாங்க. ஏன்னா கைரேகை. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமான கைரேகை இருக்குன்னா அந்த படைப்பு எவ்வளோ பேர் அறிவாக இருக்குது. அது ஒரு ஆற்றல் தான், அது ஒரு நபர் அல்ல, அது ஒரு ஆற்றல். ஆனால் மதங்கள் வந்து அதை வந்து மனிதனுக்கு ஆற்றலை உணர தெரியாத. இன்னைக்கு மின்சாரம் வந்துட்டு நம்ம ஆற்றலை ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம் நம்ம பிள்ளைகளுக்கு. மின்சாரம் வந்து இன்னைக்கு இந்த ஸ்பீக்கரில் சவுண்டாக வருது, ஃபேனில் காற்றாக வருது, ஹீட்டரில் சூடாக வருது, ஏசியில் குளிராக வருது, ஒரே மின்சாரம் தான். அதே மாதிரி ஒரே இறையாற்றல் தான் எல்லாமாக வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்கக்கூடிய, அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்புன்னு சொல்லுவாங்க. அறிந்தது சிவம்னா இறைவனே தான் நானாக வந்திருக்கிறேன்னு ஒருத்தன் உணர்ந்துட்டான்னா அவன்கிட்ட மலரக்கூடியது அன்பு. ஸோ இந்த உலகம் முழுவதும் அன்பு வயப்படணும்னா இறை நம்பிக்கை தேவையில்லை, இறை உணர்வு தேவை.
அதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு நாள் பேசும்பொழுது இந்த இறை ஆற்றல் அழகாக ஒரு டெஃபினிஷனாக சொன்னீங்க. ஒரு காலேஜில் வந்து நீங்கள் பேசின அனுபவத்தை அந்த அனுபவத்தை கொஞ்சம் என்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஒன்றும் இல்லை. அதாவது அந்த கல்லூரியில் பேசும்போது ஒரு விஞ்ஞானி, ஒரு கல்வியாளர் எல்லாரும் பேசுனாங்க. விஞ்ஞானி என்ன பேசுனார்னா, சயின்ஸ் தான் எல்லாமே, விஞ்ஞானம் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை அப்படின்னு பேசினார். கல்வியாளர் என்ன பேசுனாருன்னு சொன்னால், ஆன்மீகம் தான் எல்லாமே அப்படின்னு பேசினார். நான் பேசும்போது என்ன சொன்னேன்னா, நீங்கள் பேசுனதெல்லாம் கரெக்டு தான். பஞ்சபூதங்கள் 5, நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். நிலம் நமக்கு தெரியும், நெருப்பு தெரியும், காற்று தெரியும், நீர் தெரியும். ஆனால் விண்ணுன்னா என்னன்னு தெரியாது. விண்கிறது கண்ணுக்கு தெரியாத, புலன்களுக்கு எட்டாத ஒரு சக்தி. அதான் நான் இறை சக்தின்னு சொன்னேன். அந்த விண்ணை பற்றிய ஞானம் உள்ளவன் தான் விஞ்ஞானி. ஒரு பொருளை பகுத்து பகுத்து பார்த்துட்டு போகிறான், கடைசியில் என்ன இருக்குன்னா பகுக்க முடியாத ஒரு பொருள் இருக்குன்னு சொல்கிறான். அதுவும் அணுன்னு சொன்னாங்க அந்த காலத்தில். அப்புறம் விஞ்ஞானம் அணுவையும் பிளந்துச்சு. அணுலேயும் 3 மூலக்கூறு இருக்குது, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், 3 எண்ணம் இருக்குது. அப்போ பிளக்க முடியாத கடைசியில் போய் எங்கே போய் நிற்குன்னா ஸ்டாட்டிக் ஃபோர்ஸில் போய் நிற்கிது. அதாவது அசையாத சக்தி. அந்த அசையாத சக்தியிலிருந்து தான் அசையக்கூடிய சக்தியே வந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லி அது ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வண்டி போயிட்டுருக்கு, மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டிகிட்ட ஒரு சாதாரண ஆள்கிட்ட இது என்னதுன்னு கேட்டால் மாட்டு வண்டிம்பார். ஸோ இந்த ஆளுக்கு பேர் அஞ்ஞானி. ஆ கூட்டல் ஞானம். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, பார்த்ததை சொல்லுவார், அவ்வளோதான். நம்மள 99% அதுதான். இன்னும் விஞ்ஞானிகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவான்னா, இதனுடைய ஆரம் எவ்வளவு, இதனுடைய விட்டம் எவ்வளவு, இது ஒரு ரவுண்டு சுற்றினா எவ்வளவு தூரம் போகும், இது வந்து விஞ்ஞானம், விண் கூட்டல் ஞானம், கால்குலேஷன். ஆனால் மெஞ்ஞானம்னு ஒன்று இருக்குது. மெஞ்ஞானின்னா அந்த இறைவனை தனக்குள்ளாடியே உணர்ந்தவன். அவன்கிட்ட என்ன இது என்னது வண்டின்னு சொல்ல மாட்டான், கணக்கும் சொல்ல மாட்டான், இது இறைவன் தான் அப்படிமா. என்னையா வண்டியை பார்த்து இறைவன்னு சொல்கிறே அப்படின்னா, வண்டி சுற்றுது, ஆனால் வண்டிக்கு நடுவில் அச்சுன்னு சுத்தாத ஒரு பொருள் இருக்குது, அதுதான் ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ். அந்த ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் இல்லைன்னா வீல் சுத்தாது. ஆனால் ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் தன்னை வெளிக்காட்டி கொள்வது இல்லை. அதான் மனிதனால், ஆறாவது அறிவு பெற்ற மனிதனால் தியானத்தின் மூலமாக அதை உணர முடியுங்கிறது தான் ஞானிகளும் மத தலைவர்களும் எல்லாருமே சொல்லக்கூடியது. அது ஒரு சிறந்த வழி.
சார், ஒவ்வொரு விளக்கங்களும் ஒரு முத்தாய்ப்பாக இருக்குது. நேற்றுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய முகநூல் பதிவில் வந்து நீங்கள் கவிஞர் ஆயில்யன்கிற பேரில் போட்ட பதிவில் வந்து அருமையான ஒரு பேரப்பிள்ளை வந்து சாப்பிட்டதை வந்து அருமையான ஒரு கவிதையாக போட்டீங்க. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன், சின்ன சின்ன ஹைக்கூ கவிதைகள், உரைநடை கவிதைகள், எல்லாமே புது கவிதைகள் எல்லாமே எழுதுவேன். ஃபேஸ்புக்கில் தான் எழுதிட்டுருக்கேன். அன்னைக்கு என் பேரனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தா என் மருமகா. அப்போ அவன் வாயில் வச்சா கொஞ்சம் சிந்திடுவான், அங்கங்கே தரையில் ஃபுல்லாக கரையாட்டு இருந்து அதை பார்த்துட்டே இருந்தேன். பார்த்த உடனே எழுதினேன், என் வீட்டு தரை முழுவதும் கரை, என் பேரன் சாப்பிட்டதற்கான சாட்சி, மகிழ்ச்சியில் என் வயிறு நிறைந்தது. அவ்வளோதான் கவிதை, இவ்வளோதான். ஆயிலின்க புனைப்பெயரில் நான் இன்னைக்கு இல்லை, 18 வயசுலேருந்தே எழுதிட்டுருக்கேன்.
அதை வந்து நீங்கள் பேரப்பிள்ளைகிட்ட வந்து ஒரு பாடல் பாடினாலே வந்து அந்த பேரப்பிள்ளை தூங்கிடுவான் அப்படின்னு சொன்னீங்களா? அது என்ன பாடல் அது?
அது அப்படியே மடியில் அவனை கொஞ்சம் அப்படி ஒரு அமைதியாக இருக்கும்போது மடியில் கிடத்திட்டு அந்த தூளியிலே ஆட வந்தேன்னு சின்ன தம்பியில் உள்ள பாட்டை பாடுவேன். பாடினா அவன் 4 லைன் பாடினதுலேயே அப்படி கண்ணு உறங்கிடுவான். அவனுக்கு அந்த எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, என்னுடைய பேரனுக்கு ஏன் அளவுக்கு இசையில் இங்கே ஆர்வம் இருக்குது. என்ன பாட்டு பாடினாலும் அப்படியே அசையாமல் இருந்து கேட்குறான். இப்போ டிவியில் பாட்டு போட்டால் கேட்குறான். ஸோ இசை ஆர்வங்கிறது கருத்தொடராக வருங்கிறத நான் இதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். என் மகள் வந்து நல்ல கர்நாடிக் சிங்கர், நல்லா பாடுவாள். 15 வருஷம் பாட்டு பாடி அவள் நல்லா பாடுவாள். இப்போ அவள் வெளிநாட்டில் இருக்கிறாள். திடீர்னு எங்களுக்கு ஏதாவது ஒரு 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 சோகமாட்டோ ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்துன்னா மக்கா ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புமே, அங்கேருந்து அனுப்புவாள். அதை கேட்டாலே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரும். ஏன்னா இசைங்கிறது தெய்வீகம், அவ்வளோதான். எப்படி தெய்வத்தை உணர்றானோ அதேமாதிரி இசையும் உணர முடியும். என் பேரன் இசையை உணர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இசை வந்து ஒரு மருந்து. இப்போ வந்து நம்ம அந்த துளியிலே ஆட வந்த இப்போ வானத்து மின் விளக்கேங்கிறத இப்போ சார் பாடி கேட்க போகிறோம்.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி அசப்பாட, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே.
பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமரம் பூ மலரும், பாறையிலும் நீ சொரக்கும். பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும். ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நாம் படிச்சேன், 7 கட்ட 8 கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படிச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான். ஏடெடுத்து படிச்சதில்ல சாட்சி இந்த பூமிதான். தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட, சின்ன தம்பி அசப்பாட, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே.
சோறு போட தாயிருக்கா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தா கோயிலுக்கு போனதில்ல. சோறு போட தாயிருக்கா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போனதில்ல. தாயடிச்சு வலிச்சதில்ல, இருந்தும் நாளுவேன் நான் அழுத தாங்கிடுமா, உடனே தாயழுவா. ஆக மொத்தம் தாய் மனசு போல் நடக்கும் பிள்ளைதான். வாழுகிற வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லதான். தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட, சின்ன தம்பி எசப்பாட, தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட, சின்ன தம்பி எசப்பாட, வண்ண பூவா விளையாட, சின்ன தம்பி எசப்பாட.
சார், அருமையான ஒரு பாட்டை வந்து இணைஞ்சு பாடினதில் ரொம்ப மகிழ்ச்சி. உண்மைக்கும் ஒரு நல்ல ஒரு வார்த்தைகள் மட்டும் இல்லை, நல்ல பாடலையும் கேட்டோம். உங்களுடைய நிறைய பன்முக திறமையை கேட்டு ரசித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் ரொம்ப நாளாக இப்போ முன்னாடி நீங்கள் ஒரு பாடகர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் அழகாக பாடியிருக்கீங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சிறு வயதிலேயே எனக்கு, நான் முறைப்படி இசை படிக்காவிட்டாலும் இசையை விட நான் கூடுதலாக ரசித்தது வந்து அந்த லிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கவிதைகள், அந்த கவிதையில் உள்ள நடைகளை எல்லாம் ரசித்து ரசித்து அதன் மூலம் எனக்கு இசையில் ஆர்வம் வந்து அந்த சும்மையே பாடுவேன். ஸ்கூலில் பாடுது, எங்கே பாட கூப்பிட்டாலும் நான் பாடிட்டு தான் இருந்தேன். கச்சேரிகளில் கூட பாடிட்டு இருந்தேன். நாங்களே ஒரு ட்ரூப்பெல்லாம் வச்சுருந்தோம். ஆனால் அதுக்கு பிறகு திருமணம், குழந்தைகள், அந்த பொறுப்புகள்லாம் வந்த பிறகு இரவுலாம் கச்சேரி நேரத்துக்கு போக முடியாது. அப்படியே கொஞ்ச நாளாக நான் வந்து பாடுத கச்சேரிகளில் வீட்டில் பாடுவேன். என் பிள்ளைகள்லாம் கேட்கும், என் மனைவி கேட்பா. எங்களுடைய தியான மண்டபத்தில் இறை வணக்கம், குரு வணக்கம் எல்லா பாட்டுமே நான் தான் பாடுவேன். பாடலில் இசை இயல்பாக வந்தது, இயல்பு தான் அது.
ஆனால் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பாடுவது மகிழ்ச்சி இருக்குமே.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது சுரங்கத்தில் இருக்கும் நிறைய விஷயங்கள் சுரங்கத்தில் இருக்கும். ஆனால் அதில் திறமை சுரங்கத்துக்கு இல்லை, வெட்டி எடுக்கக்கூடியவனுக்கு தான் திறமை. அதே போல் இசையாக இருக்கட்டு, ஞானமாக இருக்கட்டு, ஆன்மீகமாக இருக்கட்டு, கவிதையாக இருக்கட்டு, பேச்சாக இருக்கட்டு, கருத்துக்களாக இருக்கட்டு, எல்லாவற்றுக்கும் ஓரளவுக்கு நமக்கு உள்ளுக்கு இருந்தாலும் அதை அந்த சுரங்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய சூர்யாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளையும் பாடலையும் கேட்டிருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அனைவருக்கும் எங்களுடைய அன்பு வாழ்த்துக்கள்.